திருவள்ளூர் சிறுவன் கடத்தல் வழக்கில் தனக்கு எந்த தொடர்பும் இல்லை என்று புரட்சி பாரதம் கட்சித் தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தி தெரிவித்துள்ளார். சென்னை நந்தனத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் நெல்லையில் கவின் கொலைக்கு கண்டனம் தெரிவித்தார். மேலும் ஆணவ படுகொலையை தடுக்க தனியாக சட்டம் கொண்டுவர வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். திருவள்ளூர் சிறுவன் கடத்தல் வழக்கில் வேண்டுமென்றே தன்னை சிக்க வைத்துள்ளதாகவும் பூவை ஜெகன்மூர்த்தி குற்றம் சாட்டினார்.
அந்த சம்பவத்துக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, எல்லாருக்கும் தெரியும். எதனால் இது நடக்குதுன்றது உங்களுக்கும் தெரியும். எந்த விதமான தொடர்பும் இல்லை. அதாவது எங்களாண்ட பல பேர் நீங்கள் கூட வரீங்க, ஒரு உதவின்னு சொல்கிறீங்க, நாங்கள் பேசுகிறோம், இவ்வளோ தான். யாராவது ஒரு அட்வொகேட்டு கூப்பிட்டு என்ன அட்வொகேட்டை தான் அவன் சாதாரண ஆள்லாம் அனுப்ப மாட்டேன். எப்பா என்னவா அவங்க ஏதோ பிரச்சனையா அதை கூப்பிட்டு என்னன்னு பேசி முடியுமான்னு சொல்லிட்டு போயிடுறோம். இவ்வளோதான் எங்களுடைய ரோல். நாங்கள் இதில் வேறு எதுவுமே தலையிட்டுக்கிறது கிடையாது. இதில் வந்து மூளையை செயல்பட்டார், இவருக்கு இதில் தொடர்பு இது அப்படின்னு நம்மளை அசிங்க பத்திரத்தில் எந்த விதத்துலையும் நியாயம் இல்லை. இந்த வழக்கில் வந்து முத்திரை கொட்டப்பட்டிருக்கிறோம், நாங்கள் திணிக்கப்பட்டிருக்கிறோம், இவ்வளோதான்.
ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த 15 மீனவர்களுக்கு ஆகஸ்ட் 14ஆம் தேதி வரை சிறை காவலை நீட்டித்து இலங்கை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த ஜூன் 28 மற்றும் ஜூலை 1ஆம் தேதிகளில் தனுஷ்கோடி தலைமன்னார் இடையே மீன்பிடித்துக் கொண்டிருந்த 15 மீனவர்களை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக குற்றம் சாட்டி இலங்கை கடற்படையினர் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து 2 விசைப்படகுகளும் கைப்பற்றப்பட்டன. இந்த நிலையில் மன்னார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட 15 மீனவர்களுக்கும் ஆகஸ்ட் 14ஆம் தேதி வரை காவலை நீட்டித்து உத்தரவிடப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து மீனவர்கள் வவுனியா சிறையில் அடைக்கப்பட்டனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.